Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் கீரிப்பாறையில் அரசு ரப்பர் தோட்ட தொழிலாளர் குடியிருப்பில் காட்டு யானை புகுந்து சேதம் விளைவித்ததுடன் அங்குள்ள பெந்தகோஸ்தே போதகர் ராஜ் என்பவரது வீட்டை சேதப்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட வனத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளரும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான திரு என் தளவாய் சுந்தரம் அவர்கள் அறிக்கை மூலம் வேண்டுகோள் விடுத்தார். அவரது அறிவுறுத்தலின் பேரில் யானை சேதப்படுத்திய குடியிருப்பு பகுதியை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் பார்வையிட்டு அப்பகுதி மக்களுக்கு ஆறுதல் கூறினர். இதில் தோவாளை தெற்கு ஒன்றியம் கழக செயலாளரும் ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற தலைவருமான முத்துக்குமார், கிழக்கு மாவட்ட கழக துணைச் செயலாளர் சுகுமாரன், கிழக்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளரும் நாகர்கோவில் மாநகராட்சி கவுன்சிலருமான அக்ஷயா கண்ணன், தோவாளை வடக்கு ஒன்றிய பொருளாளர் வெங்கடேஷ், அழகிய பாண்டியபுரம் பேரூர் கழக செயலாளர் பெருமாள், கிழக்கு மாவட்ட தோட்ட தொழிலாளர்கள் சங்க மாவட்ட செயலாளர் சந்திரசேகர், கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் அஜன் ஹெலிட்டர் மற்றும் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
வருஷமாட்டு நாங்கள் இங்கே தான் குடியிருந்துட்டு வரோம். முப்பது வருஷமாட்டு இங்கே யானை தொந்தரவுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுமார் ஒரு வருஷமாட்டு இங்கே யானை வந்து தொந்தரவு பண்ணி அழிவு செஞ்சுட்டு இருக்குது. அதனால் யானை வரக்கூடிய நேரம் நிறைய பிள்ளைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகள் நைட்டு பத்து மணி வருவாங்க, ஒம்பது மணி வருவாங்க. அவங்களுக்கும் பா பாதிப்பாக இருக்கும், உயிருக்கு ஆபத்து இருக்கும். அதனால் தயவுசெய்து இனி யானை வராமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அடுத்து வந்து என்ன தெரு விளக்கெல்லாம் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அடுத்து நைட்டு எங்களுக்கு காவல் வேணும். ஏன்னா எப்பப்போ யானை எந்தெந்த சைடு வருதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால எங்கள் உயிர் பொதுமக்களுக்கு எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் எடுக்கிறதுக்கு அரசு இனி மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அதே போல் நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் அஞ்சு மணிக்கு யானை வந்து சேதப்படுத்தியிருக்கு. அதே வந்த நைட்டு இரவு ஒம்பது மணிக்கு வந்திருக்கு. தொடர்ந்து இப்போ ஒரு நாலு நாளாட்டு தொடர்ந்து யானையினால தான் எங்களுக்கு சேதம் வந்துட்டே இருக்குது. எங்களுக்கு என்ன செய்ய முடியும்? எப்போ யானை வரும் எப்போ யானை வராதுன்னு அதுவும் தெரியாது. அது வரக்கூடாது. எங்களுக்கு எந்த உயிர் ஆபத்தும் இல்லாதபடி இருக்கணும். நிறைய லேபர்ஸ் நாங்கள் இங்கே பால் விட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். கால் களை பண்ணி பா இது தொழிற்கூடத்துல எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் உயிருக்கு எந்த ஒரு பாதிப்பு இருக்கக்கூடாது. அதுக்கு மேற்கொண்டு என்ன தமிழக அரசு பண்ணணுமோ அதை நீங்கள் பார்த்து எங்களுக்கு பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஐந்து நாள் தொடர்ந்து வந்து யாருமே எங்களை வந்து பார்க்கல. ஏன்னா இங்குள்ள அதிகாரி வந்து பார்க்காங்க, வனத்துறையும் வந்து வராமல் இருக்க படக்கெல்லாம் விடுதாங்க. என்னாலும் இந்த பிரச்சனைகளை மேற்கொண்டு தளவாய் சுந்தரம் அவர் மூலமாட்டு நிறைய ஆட்கள் வந்து பார்த்தாங்க. ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.